Newsfirst பிரதான செய்திகள் தொடர்கின்றன. திருகோணமலை மூதூர் பெருவெளி கிராமத்தில் மூன்று சிறுமிகள் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரின் மரபணு மாதிரிகளை அரச ரசாயன பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி வைக்குமாறு மூதூர் நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது தொடர்பிலான அறிக்கையை பெற்றுக் கொள்ளுமாறு நீதவான் உத்தரவிட்டதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை நீதிமன்றத்தில் விடுத்த வேண்டுகோளுக்கு அமையவே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மூதூர் பெருவெளி கிராமத்தில் மூன்று சிறுமிகளை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் முறையாக இடம்பெறுவதில்லை என கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மன்றில் ஆஜராகியிருந்தது. இதன்போது பாதிக்கப்பட்ட சிறுமிகளிடம் காணொலி சாட்சியங்களை பதிவு செய்வதற்கும் அதிகார சபைக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இன்றைய வழக்கு விசாரணைகளின் போது குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் ஆஜராகி இருக்கவில்லை. அடுத்த தவணைகளில் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படும் சிறுமிகளை மன்றில் ஆஜர்படுத்த வேண்டியதில்லை எனவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். வழக்கு விசாரணை செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மூதூர் பெருவெளி பகுதியில் கட்டட நிர்மாண பணிகளில் ஈடுபட்டிருந்தவர்களால் கடந்த மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆறு வயதான இரண்டு சிறுமிகளும் எட்டு வயது சிறுமியும் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர்கள் ஐந்து பேரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாதிக்கப்பட்ட சிறுமிகளுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு வலியுறுத்தி மக்கள் தொடர்ச்சியாக பல போராட்டங்களை நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.